ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வீட்டில் சுபிக்ஷம் நிலைத்திருக்க, லக்ஷ்மி கடாட்சம் பெருக பெண்கள் எத்தனை பவுனில் தாலி சரடு அணிந்து கொள்ள வேண்டும்? தாலி என்றாலே அதை மஞ்சள் கயிற்றில் கட்டுவதுதான் வழக்கம். காலப்போக்கில் அதை நாம் தங்க சரடில் மாற்றி போடும் வழக்கத்தை கொண்டு வந்துவிட்டோம். தங்கத்திலேயே தாலி சரடு இருந்தாலும் மஞ்ச சரடில் குண்டுகளை கோர்த்து முடிந்து கொள்வதுதான் இல்லற வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்கும். தங்க சரடில் உருக்களை கோர்த்து வைத்திருக்கும் மஞ்சள் கயிறில் தினந்தோறும் மஞ்சளை பூசிக்கொள்ள வேண்டும். நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கும் தாலி கொடி சரியாக பெண்களின் மார்பு பகுதியில் படும்படி கட்டிக்கொள்ள வேண்டும். மஞ்சளும் தங்கமும் மார்பு குழியை உரசி கொண்டிருந்தால் பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மார்பகத்தில் வரக்கூடிய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும் அளவிற்கு இந்த மஞ்சளுக்கு சக்தி உண்டு என்று சொன்னாலும் அது மிகையாகாது. சில பேர் இந்த மஞ்சள் சரடுக்கு பதிலாக வெள்ளி சரடில் உருக்களை கோர்த்து வைத்திருப்பார்கள். இருப்பினும் பரவாயில்லை, அந்த வெள்ளி சரடில் தினந்தோறும் கொஞ்சம் மஞ்சள் தேய்த்தும் குளிக்கலாம். தாலி சரடை தங்கத்தில் போடுவது என்பது அவரவருடைய விருப்பம். உங்களால் எத்தனை பவுனில் போட முடியுமோ, உங்களுக்கு எவ்வளவு வசதி உள்ளதோ அத்தனை பவுனில் தாலியை அணிந்து கொள்ளலாம். ஆனால் அது ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். இரண்டு பவுனில் தாலி சரடை வாங்குகிறீர்கள் என்றால் அது இரட்டைப்படை. இரண்டு பவுனுடன் சேர்த்து ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது சேர்த்து கொள்ள வேண்டும். இதேபோல் மூன்று பவுனில் தாலி கொடியை அணிந்து கொள்ளலாம். ஐந்து, ஏழு, ஒன்பது இப்படியாக உங்களது வசதிக்கு தகுந்தவாறு பவுனை அதிகரித்து கொண்டே செல்லலாம். இரட்டை படையில் இரண்டு, நாலு, ஆறு என்ற கணக்கில் தாலி சரடு வாங்குவதாக இருந்தால் மட்டும் ஒரு குண்டுமணி அளவு அதிகமாக வைத்து செய்து போட்டுக்கொள்வது நமக்கு நன்மையை கொடுக்கும். பொதுவாகவே இரட்டை படையை சுலபமாக பிரித்துவிட முடியும். ஒற்றைப்படை பிரிப்பது என்பது கஷ்டம். இதனாலோ என்னவோ தெரியவில்லை, மொய் காசிலிருந்து நல்ல விசேஷங்களுக்கு பொருள் வாங்குவதிலிருந்து இப்படி நிறைய சகுனங்களில் ஒற்றை படைக்கும் ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் அதிகப்படியான முக்கியத்துவம் தரப்படுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் தாலி சரடில் பவுனை இரட்டைப்படையில் வாங்காமல் ஒற்றைப்படையில் இருக்கும்படி போட்டுக்கொள்வது சிறப்பு. எந்த வீட்டில் பெண்கள் மன நிம்மதியோடு இருக்கிறார்களோ, எந்த வீட்டில் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியாக கொடுத்து அவர்களை மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக வழிநடத்துகிறார்களோ அந்த வீட்டிலிருக்கும் பெண்கள் தங்களுடைய தாலி சரடில் ஒரு குண்டுமணி தங்கத்தை போட்டு இருந்தாலும் சரி, அந்த வீடு நிச்சயம் சுபிக்ஷம் அடையும். அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவாள். எந்த வீட்டில் மனைவிமார்கள் தங்களுடைய கணவனை மதித்து கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து புரிந்து விட்டு கொடுத்து சரியான முறையில் வழி நடத்துகிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நிச்சயமாக தங்குவாள். மனைவிமார்களால் கணவருக்கு மரியாதை கிடைக்கவில்லை என்றாலும் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்காது. கணவன் மனைவியின் ஒற்றுமைக்காக, குடும்பத்தில் நல்லதுக்காக எத்தனையோ சாஸ்திர சம்பிரதாய முறைகளை பின்பற்றுகின்றோம். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட கணவன் மனைவியை புரிந்து கொண்டு, மனைவி கணவனை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து சென்றாலே போதும், இல்லறம் இனிமையாக அமையும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.